ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதர்க்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் எழுபத்தி மூன்று. தாவத் தாஸ்யாம் அகம் ஜக்ஞே தத்ராபி பிரம்மவாதினாம் சுஸ்ரூஷய அனுஷங்கேன பிராப்தோ அகம் பிரம்மபுத்திரதாம். One by one meaning. தாவத் அவ்வாறு சபிக்கப்பட்டதால், தாஸ்யாம் ஒரு வேலைக்காரியின் கர்ப்பத்தில், அகம் நான், ஜக்ஞே பிறவி எடுத்தேன், தத்ராபி ஒரு சூத்திரனாக இருந்த போதிலும், பிரம்மவாதினாம் வேத ஞானத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு, சுஸ்ரூஷையா சேவை செய்ததால், அனுசங்கேன ஒரே சமயத்தில், பிராப்த அடைந்தேன், அகம் நான், பிரம்மபுத்திரதாம் இந்த பிர பிறப்பில் பிரம்மதேவரின் ஒரு மகனாக. டிரான்ஸ்லேஷன். நான் ஒரு வேலைக்காரியின் கர்ப்பத்தில் ஒரு சூத்திரனாக பிறவி எடுத்த போதிலும் வேத ஞானத்தில் தேர்ச்சி பெற்ற வைஷ்ணவர்களின் சேவையில் நான் ஈடுபட்டு இருந்தேன். அதன் பலனாக நான் இந்த பிறவியில் பிரம்மதேவரின் மகனாக பிறக்கும் மிக உயர்ந்த வாய்ப்பை பெற்றேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். மாம் ஹி பார்த்த வியபாஸ்ரித்ய யே அபி ஸ்யு பாபயோனய ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் வதிம் பராம் கதிம். பிருதாவின் மகனே, என்னை தஞ்சமடைபவர்கள் பெண்கள், வைசியர்கள் அதாவது வணிகர்கள் மற்றும் சூத்திரர்கள் அதாவது தொழிலாளிகள் போன்ற தாழ்ந்த பிறப்பினராக இருந்தாலும் அவர்களாலும் பரமகதியை அடைய முடியும். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் ஒரு சூத்திரனாகவோ வைஷ்யனாகவோ அல்லது பெண்ணாகவோ பிறந்திருப்பது முக்கியம் அல்ல.
அவன் பக்தர்களுடன் அடிக்கடி அல்லது அல்லது எப்போதும் சகவாசம் வைத்து கொள்வானாயின், சாது சங்கத்தில் இருந்தால் அதனால் மிக உயர்ந்த பூரணத்துவத்திற்கு பக்தி தொண்டில் அவனால் உயர முடியும். நாரத முனிவர் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்ததை தொடர்பு படுத்தி இதை இங்கே விளக்கி கூறுகிறார். சங்கீர்த்தன இயக்கம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். ஏனென்றால் ஒருவன் சூத்திரனாகவோ வைஷ்யனாகவோ மிலேச்சனாகவோ யவ்வனனாகவோ அல்லது யாராகவோ இருந்தாலும் அவன் ஒரு தூய பக்தருடன் சகவாசம் கொண்டு அவருடைய உபதேசங்களை பின்பற்றி தூய வைஷ்ணவ பக்தர்களுக்கு சேவை செய்வானாயின் அவனுடைய வாழ்வு நிச்சயமாக வெற்றியுடையதாகும். இதுவே பக்தி எனப்படுகிறது. அனுகூல்யேன கிருஷ்ணானு அனுசீலனம். பக்தி என்பது பகவான் கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் அனுகூலமான சேவை செய்வதாகும். அந்யாபிலாஷிதா சூன்யம். பகவான் கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை செய்வதைத் தவிர வேறு ஆசை ஒருவனுக்கு இல்லையென்றால் அவனுடைய வாழ்வு வெற்றியுடையதாகும். நாரத முனிவர் இதை தனது சொந்த உதாரணத்தை கொண்டு விளக்கி கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் எழுபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.